Hi friends, welcome to NandaViews. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேசர் பாதாம் மில்க். 100 கிராம் பாதாம் எடுத்துகிட்டு அதை மிக்சர் ஜாரில் வச்சு நல்லா அரைச்சிக்கணும். ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 250 மில்லி சுத்தமான பால் எடுத்து காய்ச்சறக்கு ஊற்றிக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கிட்டே நல்லா காய்ச்சுங்க. ஒரு 5 மினிட்ஸ் பால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பாதாம் பவுடரை எடுத்து மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே கண்டினியூ பண்ணுங்கள். 2 டீஸ்பூன் அளவு மட்டும் சுகர் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் நல்லா ஹீட் பண்ணுங்கள் அதே லோ ஃப்ளேமில். இப்போது ஒரு 10-15 பீசஸ் ஆஃப் சஃப்ரான், குங்குமப்பூ சேர்த்துக்குங்க. குங்குமப்பூ சேர்த்து நல்லா கலக்கிட்டு திரும்ப அப்படியே ஒரு 5 மினிட்ஸுக்கு கண்டினியூ பண்ணுங்கள் லோ ஃப்ளேம்லேயே. இப்போது பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாலை ஸ்டவ்லேருந்து ஒரு 10 மினிட்ஸுக்கு கீழே இறக்கி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸுக்கு அப்புறம் திரும்ப நம்ம ஒரு ஃபில்டரை வச்சு அழகாக வடிக்கணும் பாலை. இந்த மாதிரி ஃபில்டரை வச்சு நல்லா வடிச்சிட்டிங்கன்னா நமக்கு தேவையான சத்தான பாதாம் பால் ரெடி. இப்போது டெய்லி நம்ம இதே மாதிரி வீட்டில் செஞ்சு வீட்டில் எல்லா வயதினரும் குடிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நந்தா வியூஸ் சேனலுக்கு லைக், கமெண்ட் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for all for வாட்சிங் நந்தா வியூஸ்.